அனைவருக்கும் வணக்கம். நான் மிஸ்ஸஸ் அகல்யா ரவிக்குமார்.
குலதெய்வ கோவிலுக்கு ஒரே ஒரு கிலோ வாங்கி கொடுத்து விடுங்கள். விதியால் நடக்கவே கூடாது என்று இருந்தாலும் உடனே நடக்கும். இதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம்.
குலதெய்வ கோவிலுக்கு நிறைய பேர் போறதே இல்லை. எனக்கு நேரமே இல்லை அப்படிம்பாங்க. சில பேர் அலட்சியமா விட்டுடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மாதம் மாதம் குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகணும். முடியல அப்படின்னா வருடத்திற்கு 2 முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு போகணும். சிலர் குலதெய்வ கோவிலுக்கு நாங்கள் கிளம்புறோம், ஆனால் எங்களால் போகவே முடியல, ஏதாவது ஒரு சூழ்நிலையால் தடைபட்டுடுது அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் போகிறதுக்கு வழி பிறக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்குங்க. அந்த மஞ்சள் துணியில ஒரு மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லையா, விரலி மஞ்சள், அதை வச்சுக்குங்க. அதோட சில்லறை காசு ஒரு கைப்பிடி அளவு வைங்க. வீட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரு கைப்பிடி அளவு சில்லறை காசை வச்சு அந்த மஞ்சள் துணியில அந்த மஞ்சள் விரலி மஞ்சள் இருக்கு இல்லையா, அதோட வெய்யுங்க. வச்சு இந்த முடிச்சை கட்டி வச்சுக்குங்க. இதை கட்டி பூஜை அறையில வைங்க. பூஜை அறையில வச்சுட்டு ஒவ்வொரு வெள்ளி செவ்வாலையும் அதுக்கு சூடம் சாம்பிராணி காட்டுங்க. வைக்கிறப்ப வேண்டிக்குங்க, குலதெய்வ கோவிலுக்கு நாங்கள் சீக்கிரம் வரணும், ஏதாவது தவறு செஞ்சிருந்தா மன்னிச்சிரு, உன் கோயிலுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடு அப்படின்னு வேண்டிக்குங்க. அப்போ நேரங்காலம் தானா கூடி வரும். அப்ப குலதெய்வ கோவிலுக்கு போறப்ப இந்த மஞ்சள் துணி முடிச்ச கொண்டுட்டு போய் குலதெய்வ உண்டியல்ல சேர்த்துடுங்க. இது மாதிரி நம்ம வேண்டிக்கிட்டு செஞ்சோம் அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு சீக்கிரம் போகக்கூடிய சூழல் வரும். ஒரு சிலர் எங்களுக்கு குலதெய்வமே தெரியாது, நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்னு கேட்பாங்க. குலதெய்வம் கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, யூடியூப்ல பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் கூட குலதெய்வ கோயிலை கண்டுபிடிப்பதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். சப்போஸ் போடாம விட்டுட்டேன் அப்படின்னா தேடி பாருங்க, கிடைக்கும். குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பா கொடுக்கக்கூடிய பொருட்கள்னு ஒரு 4 பொருட்கள் இருக்கு. இந்த பொருட்களை நீங்க கொடுக்கறப்ப தீராத கடன் சுமை இருந்தாலும் தீரும். உங்களுக்கு எப்பேற்பட்ட வறுமையில இருந்தாலும் உங்களுடைய கஷ்டம் கரைஞ்சி உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுல ஒரே ஒரு பொருள், இந்த ஒரு பொருளை நீங்க உங்க கையால குலதெய்வ கோவிலுக்கு ஒரே ஒரு கிலோ கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுடைய கஷ்டமெல்லாம் கரைஞ்சி போகும். அது என்னங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த குலதெய்வ கோவிலுக்கு போறப்ப இதுல சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையும் நீங்க வீட்டுல இருந்தது அப்படின்னு நீங்க கொண்டுட்டு போகக்கூடாது. புதுசாதான் வாங்கி கொண்டுட்டு போகணும். அதே மாதிரி குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு அந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்துல இந்த பொருளை நீங்க கட்டாயம் வாங்கக்கூடாது.
நீங்கள் ஏற்கனவே குலதெய்வ கோவிலுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடியே அந்த பொருளை வந்து புதுசாக வாங்கி வீட்டில் வச்சிடுங்க. இந்த குலதெய்வத்தை வந்து நம்ம முறைப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து எந்த விதமான அசம்பாவிதங்களும் துர்மரணங்களும் ஏற்படாது. பெரிய அளவில் உடல் நலத்தில் பிரச்சனைகள் வராது. தீராத கடன் சுமை இருந்தால் தீந்து போகும். இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலத்தை காக்கின்றவர்கள் தான். நம்மளுடைய முன்னோர்கள் வழிபட்டவர்களாகவும் இருக்கலாம், நம்ம முன்னோர்கள் வந்து குலதெய்வங்களா மாறியும் இருக்கலாம்.
இவங்க தான் நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னு வந்ததும் ஓடோடி வருவாங்க. இஷ்ட தெய்வமா இருந்தாலும் எந்த தெய்வமா இருந்தாலும் இந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால்தான் எந்த தெய்வமும் நமக்கு வந்து நல்லதும் செய்ய முடியும். எந்த விதமான தீய சக்திகளும் செய்வினை பில்லி சூனியம்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இந்த குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தது அப்படின்னா நெருங்கவே முடியாது. குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகல அப்படின்னா என்ன பிரச்சனை உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் நடக்கணும், வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது திருமண வயதில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு திருமணம் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா அது வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து ஏதாவது ஒரு விபத்து, பெரிய அளவில் ஏதாவது உடல்நல குறைபாடுகள், ஏதாவது ஒரு நோய்வாய்ப்படுதல், இது மாதிரி ஏற்படலாம். அதனால குலதெய்வ கோவிலுக்கு வருடத்துல ஒரு 2-3 முறையாவது கட்டாயம் போயிட்டு வாங்க. குலதெய்வ கோவிலுக்கே போக முடியல, நாங்க வந்து ஃபாரின்ல இருக்கோம், 2 வருஷத்துக்கு ஒருத்தருக்கு தான் வருவோம், 1 வருஷத்துக்கு ஒருத்தருக்கு தான் வருவோம் அப்படிங்கிறவங்க நீங்க வந்து ஒரு பித்தளை செம்பு இல்லை அதாவது சில்வர் செம்பு எடுக்கக்கூடாது, வெள்ளி செம்பு எது இருக்கோ அதை எடுத்துக்குங்க. அதுல வந்து நீரை நிரப்பிக்குங்க. அதுல வந்து மஞ்சள், குங்குமம், எலுமிச்சம்பழம் 1, அதுல கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், இதை போட்டு அந்த நீரை வந்து உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி அதை வந்து 108 தடக்க உங்க குலதெய்வத்தோட பேரை சொல்லி மனதார வேண்டிக்குங்க. அதுல உங்களுடைய குலதெய்வம் எழுந்தருளி இருப்பதாக நீங்க நினைச்சு வேண்டுங்க. இதை வார வாரம் வெள்ளிக்கிழமையோ இல்லை அதுவும் முடியல அப்படின்னா பௌர்ணமி பௌர்ணமி மாசம் மாசம் இந்த குலதெய்வ வழிபாடை நீங்க செய்யுங்க. இப்படி செய்யும் போது குலதெய்வத்தோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ கோயிலுக்கு நாங்க அடிக்கடி போவோம், பௌர்ணமி பௌர்ணமி போவோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போனீங்க அப்படின்னா சக்கரை பொங்கல் வச்சு சாமி கும்பிடுங்க. மாவிளக்கு கண்டிப்பா போடுவது, எந்த கோவில்ல எது உங்க குலதெய்வ கோவில்ல எது வந்து போடுவது, பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி குலதெய்வ கோவில்ல சக்கரை பொங்கலோ மாவிளக்கோ ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாசம் மாசம் செய்ய முடிஞ்சா செய்யுங்க, இல்லை அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை செஞ்சீங்கன்னா கூட போதும். இதெல்லாம் செய்யல அப்படின்னா உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகம் கிடைக்காது. குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது அங்கு ஏதாவது பழுதடைந்து இருந்தது அப்படின்னா அந்த இதை சரி பண்றதுக்கு உங்களால முடிஞ்சது அப்படின்னா நன்கொடையா நீங்க கொடுக்கலாம். எத்தனையோ கோவில்ல பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்ல ஒதுக்குப்புறத்துல எங்கேயோ ஒரு இடத்துல தான் இந்த குலதெய்வங்கள் இருக்கு. அந்த குலதெய்வங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளக்குக்கு எண்ணெய் வாங்கி ஊத்துறதுக்கு கூட வழி இல்லாம இருக்கும். அதற்கு நீங்க எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். குலதெய்வ கோவிலுக்கு 4 பொருள் ரொம்ப முக்கியம். எத்தனையோ கோயில்ல எண்ணெய் வாங்கி ஊத்துறதுக்கு வழி இல்லாம இருக்கு. அந்த கோவிலுக்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அடுத்து ஒரு நெய்வேத்தியமா ஒன்று செஞ்சு அந்த சாமிக்கு படைக்கிறதுக்கு கூட வழி இல்லாம இருக்காங்க. ஒரு கையாவது ஒரு கோவிலா இருந்தா நெய்வேத்தியமா நம்ம சாமி கும்பிடணும், சாமிக்கு வச்சு படைக்கணும். அதற்கு கூட வழி இல்லாத எத்தனையோ கோவில்கள் இருக்கு. அதற்கு அரிசி வாங்கி நம்ம கையால அந்த கோவிலுக்கு கொடுக்கலாம். மூட்டையா வாங்கி கொடுக்கறது ரொம்ப நல்லது. எல்லாராலையும் மூட்டை கணக்குல வாங்கி கொடுக்க முடியுமா? அவங்களுக்கே சாப்பாட்டுக்கே கஷ்டம்னு இருக்கிறவங்க எங்கிருந்து வாங்கி கொடுக்க முடியும்? அதனால 1 கிலோ அரிசி வாங்கி கொடுத்தா கூட போதும். அடுத்து வெல்லம் வாங்கி கொடுக்கணும். நெய் வாங்கி கொடுக்கலாம். பிரசாதத்துக்கு நெய் நல்ல வசதி இருக்கு அப்படிங்கிறவங்க நெய் வாங்கி கொஞ்சம் கொடுக்கலாம். இது மாதிரி இந்த 4 பொருளையும் தானமா கொடுக்கலாம். இதுல மிக முக்கியமான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோவிலுக்கு நம்ம போகும்போது கட்டாயம் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற பொருள் வெல்லம். இந்த குலதெய்வ கோவில் கடையில போய் அங்க இருக்கக்கூடிய இடத்துல வாங்கக்கூடாது. வீட்டுல இருந்தே இந்த வெல்லத்தை எடுத்துட்டு போயிருங்க. குலதெய்வ கோவில்ல போய் இந்த வெல்லத்தை 1 கிலோ கொடுங்க. இந்த கொடுக்கறப்ப உங்களால முடியுது அப்படின்னா அதிகபட்சமா எவ்வளவு கொடுக்க முடிஞ்சாலும் நீங்க கொடுக்கலாம். குறைந்தபட்சம் 1 கிலோ வெல்லம் கண்டிப்பா கொடுக்கணும். நிறைய கோயில்ல சக்கரை பொங்கல் வச்சு கொடுப்பாங்க. கோவில்ல மடப்பள்ளி இருந்தது அப்படின்னா அந்த கோவிலுக்கு தேவையான வெல்லம் முழுவதுமே நீங்க கொடுக்க முடியும்னா கொடுங்க. இந்த வெல்லத்தை நீங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்க குளம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த குளத்துல போய் ஒரு கட்டி வெல்லத்தை கரைச்சி விட்டுருங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் உடல் உபாதைகள் இருந்தாலும் சில நாட்கள்லயே இந்த வெல்லம் கரைஞ்சி போனாப்ல அந்த கஷ்டமும் உங்களை விட்டு கரைந்து போய்விடும். அதே போல அமாவாசை அமாவாசைக்கு குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு 2 மண் விளக்குல எண்ணெய் ஊத்தி ஏற்றி விட்டு, நல்லெண்ணெய் ஊத்தி தீபத்தை ஏற்றி விட்டு எலுமிச்சம்பழத்தை கோவில் சூலாயுதத்துல குத்திட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை சாமி கிட்ட வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை வீட்டுக்கு கொண்டு வந்து பாருங்க. உங்களோட நியாயமான கோரிக்கைகள் எது இருந்தாலும் அது விரைவில் தீர்ந்துடும். குலதெய்வ கோவிலுக்கு இந்த பொருட்களை கொடுத்து தொடர்ந்து வழிபாடு செய்து வர்றவர்களுக்கு அவங்க வேண்ட வரம் எல்லாம் கிடைக்கும். அது இல்லாம எவ்வளவு பூஜை நீங்க செஞ்சு எத்தனை பரிகாரம் செஞ்சாலும் குலதெய்வம் அனுகிரகம் இல்லாம இந்த பொருட்கள்லாம் ஒண்ணு கூட நீங்க கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா எந்த தெய்வத்தோட அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்காது. குலதெய்வ வழிபாடு கோடி தெய்வ வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால குலதெய்வ கோயிலுக்கு இயன்ற பொழுதெல்லாம் போங்க. அப்ப இந்த பொருட்களை மறக்காம வாங்கிட்டு போங்க. அதுல நான் சொன்ன இந்த ஒரு பொருளை மட்டும் 1 கிலோ கண்டிப்பா கொடுத்து பாருங்க. உங்க கஷ்டமெல்லாம் தீரும்.